தொடர்ந்து நான் இப்ப மருதமலை கோயிலுக்கு தான் போயிட்டு வரேன் தமிழகத்தில் தொடர்ந்து இந்து மத நம்பிக்கை மிக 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 புண்படுத்தப்படுகிறது என்பதற்கு ஒன்று பினராயி விஜயன் பெரியார் விஜயனாக மாறி ஸ்டாலினை உலக ஐயப்ப பக்தர்களின் மாநாட்டிற்கு கூப்பிட்டு இருக்கிறார் ஸ்டாலின் இங்க நாம இந்து நிகழ்வுகளுக்கு எதுக்குமே வந்தது கிடையாது கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போனது கிடையாது கோயிலுக்கு மேல இருக்கு ஒரு கோயிலுக்கும் போனது கிடையாது ஆனா அங்க ஐயப்ப பக்தர்களின் கூட்டத்திற்கு பினராயி விஜயன் இது என்ன நம்பிக்கை நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டியது ஆனால் உங்களுக்கு ஓட்டுன்னு வரும்பொழுது ஸ்டாலின் அவரோட மகன் சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு இந்து தர்மத்திற்கு எதிராக பேசினார் அதையும் அவர் கண்டிக்கல தொடர்ந்து இந்து தர்மத்திற்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்களோ கண்டிக்கல ஆனால் எப்படி எந்த தார்மீக உரிமையில் அவர் ஐயப்ப மாநாடுக்கு போவார்னு நான் கேட்குறேன் அதனால இது உண்மையிலேயே இந்துக்களின் மன உணர்வை மத உணர்வை உதாசீனப்படுத்துவது எல்லாத்திற்கும் மேலே இப்போ வன்னி அரசு ஒரு பேச்சு பேசியிருக்கிறார் நான் கடுமையான கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன் எல்லா தர்ம இந்து தர்மத்தை போற்றுகின்ற எல்லா மக்களின் சார்பாக நானும் அந்த இந்து தர்மத்தை மிக மிக தீவிரமாக போற்றும் பக்தி என்ற வகையில் அதுக்காக நான் மற்ற மதத்தை என்னைக்குமே உதாசீனப்பட்டது கிடையாது ஆனா ராமன் பிராமணர்களுக்காக ஒரு பழங்குடியினரை கொன்னார் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி இருந்து பார்த்தாரு நீ என்னன்னு கேட்டாராம் ஒன்று அவன் வந்து சொன்ன ஏதோ சொன்னாரான் உடனே அவர் பழங்குடியினர் உடனே நான் கொன்ன உள்ள ரத்தம் அவங்க மேலே படணம் நான் கொள்றேன்னு கொன்னாரான் இவர் பக்கத்துலேருந்து பார்த்தாரு அப்போ இப்போ ராமனை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே இப்போ ராமன் நம்புறீங்க ஆனால் அந்த ராமன் சபரிக்கு பழம் கொடுத்த பழத்தை வர பழங்குடி பெண்ணாவா வானர இயக்கத்தை சேர்ந்த அனுமனுக்கு கூட இருந்தார் விபீஷணனுக்கு உதவி செஞ்சார் ஆக நீங்கள் என்ன பேசுறீங்க ஆக ஒரு சமதர்ம தர்மத்தை உடையவன் ராமன் சமூக நீதியை காப்பாற்றிய தலைவன் ராமன் இன்னைக்கு அவரை பற்றி பேசுகிற தார்மீக உரிமையில் நான் கேட்குறேன் ஆணவ கொட கொலைகளை தடுக்க துப்பில்லை உங்களுக்கு ஸ்டாலின் அரசுக்கு ஆணவ கொலைகளை தடுக்க துப்பில்லை அதை வச்சுக்கிட்டு நீங்க ராமனை ஆணவ கொலை தடுக்க முடியாதது காரணம் ஆணவ கொலைக்கு காரணம் சனாதன தர்மமா ராமனா முத நீங்க உங்க ஆட்சி அது சட்டையும் கொண்டு வரல சட்டம் கொண்டு வர்றதுக்கு ராஜஸ்தான்ல சட்டம் இருக்கு யூபி ஹரியானால என்ன சட்டம் இருக்கு தெரியுமா ஆணவ கொலை நடந்ததுன்னா பாஸ்கோர்ட் ஸ்பெஷலா அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும்ன்ற சட்டம் இருக்கு ஆனா நீங்க ஆண்டு ஆளுகின்ற ஒரு மாநிலத்துல அங்க இளைஞர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் அதுல போய் கூட பார்க்க உங்களால முடியாது ஆனா ஆணவ கொலைக்கு ராமன் காரணம் இந்து தர்ம காரணம்னு என்ன ஆணவத்தோடு பேசுகிறீர்கள் ஒரு ஓட்டு கூட இந்த இந்தி கூட்டணிக்கு விழக்கூடாதுன்னு நான் சொல்றேன் ராமனை கும்பிடுபவர்கள் இந்து தர்மத்தை போற்றுபவர்கள் ஒரு ஓட்டு கூட விழக்கூடாதுன்னு நான் சொல்றேன் நான் கோரிக்கையாகவே வைக்கிறேங்க சும்மா இந்து மதத்தை போட்டு பிராமணர்களுக்காக ராமன் பழங்குடியினரை கொன்னாருன்னு சொன்னா என்ன பேசுறீங்கன்னு நீங்க சொல்ற ஆக இது மிக மிக மோசமான ஒரு கருத்து

அதே மாதிரி அனுமன் ஒரு வானரை ஒரு ராமாயணம் நாளைக்கு இந்த தம்பிக்கு ஒரு ராமாயண வாங்கி கொடுத்துருங்க சும்மா ரெண்டு வார்த்தையிலலாம் ராமனை படிக்க முடியாது ராமனை முழுசா படிங்க கண்ணதாசன் என்ன சொன்னார் தெரியுமா நான் அண்ணாதுரைக்கும் கலைஞருக்கும் ராமனை பத்தி மோசமா பேசுறதுக்காக பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்காக ராமாயணத்தை படிக்க ஆரம்பிச்சேன் நான் ராமனை படிக்க படிக்க ஆர்த்திகா மாறேன்னு சொன்னார் கண்ணதாசனே பொழுது உங்களுக்கு ஒரு ராமாயண புக்கை கொடுக்க சொல்றேன் இல்ல நாளைக்கு வன்னியரசுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ராமாயண புக்கா நீங்க எழுத்தமி ரமேஷ் நாளைக்கு நீங்க வன்னியரசுக்கு கம்பராமாயணம் கம்பர் யாரு பிராமின் கிடையாது கம்பர் எழுதின ராமாயணத்தை எல்லாரும் வன்னியரசுக்கும் எல்லாத்துக்கும் பெரிய போராட்டம் நடத்துங்க நான் சொல்றேன் ராமனை எப்படி பேச முடியும் மாணவ கொலையை தடுக்க துப்ப இல்ல உங்களுக்கு எல்லாரும் அந்த அந்த ரத்தத்துல நீங்க ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறீங்க பிராமனை போய் சொல்றாங்களாம் அதனால இனிமே எல்லாம் எங்களால கொள்ள முடியாதுங்க உங்களுக்கு ஓட்டு வேணும்னா யாரை வேணும் நான் கேட்குறேன் நாங்கள் மற்ற மாநிலங்களிலும் சேர்ந்து ஆட்சி செய்கிறோம் அத்த மற்ற மாநிலங்களுக்கு அனுசரணையாக பேசுனா இந்திக்காரனுக்கு அனுசரணையாக பேசுகிறேன்னு இன்னைக்கு எந்த விதத்தில் பஞ்சாப் முதலமைச்சரை கூப்பிடுறீங்க பஞ்சாப் முதலமைச்சரை ஏன் கூப்பிடுறீங்க ஏன் நீங்கள் பீகாரில் ராகுல் காந்தியோட பாத போய் கலந்துக்க போறீங்க ஹிந்தி போடா தெரியாது போடான்னு பனியனை போட்டு போங்க நான் சொல்கிறேன் உதயநிதி ஸ்டாலின் ராகுலோட பீகார் யாத்திரைக்கு போகும்போது வட இந்தியாவுக்கு போகும்போது ஹிந்தி தெரியாது போடா போட்டிங்கல்ல போட்டுட்டு போங்க அதான் சும்மா இப்போ இப்போ எல்லாம் இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் அகில இந்திய இமேஜ் வேணும் நாங்கள் அகில இந்திய கட்சி எங்களுக்கான சகோதரர்கள் இன்னொரு மாநிலத்தில் இருக்காங்க அவங்களுக்காக பேசுனா உடனே இந்திக்கார கட்சி நீ தமிழுக்கு எதிரானவ இந்தி இசை எல்லாம் போடுங்க ஆனால் இன்னைக்கு கூட சொல்றேங்க தமிழை நிலைநிறுத்துவது நாங்கள் தாங்க மரியாதைக்குரிய பாரத பிரம் முதலமைச்சர் சொல்றார் தமிழகம் முகமூடி போட்டு வர முடியாதா சிபி ராதாகிருஷ்ணன் தமிழகம் முகமூடியா அவங்களுக்கு வெக்கமா இல்ல ஒரு தமிழனை எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள் தமிழ்நாட்டுக்காரர் தவிர இது எங்கேயாவது நடக்குமா சந்திரபாபு நாயுடு ஒத்துக்கிறாரு பீகார் ஒத்துக்குது மகாராஷ்டிரா ஒத்துக்குது மத்திய பிரதேசம் ஒத்துக்குது காஷ்மீர் ஒத்துக்குது மரியாதைக்குரிய அண்ணன் சிபிஆர் ஆனால் அவர் பிறந்து வளர்ந்து நாற்பது ஆண்டு கால அரசியல் செய்த ஒரு மாநிலத்திலோட ஒரு முதலமைச்சர் தமிழக முகமூடியாம் தமிழக முகமூடியில் உங்களோட தமிழ் பற்று என்ற முகப்பூடி தான் கிழத்து எரியப்பட்டு கொண்டு இருக்கிறது மூப்பனார் வேட்டி கட்டிய மூப்பனார் ஜனாதிபதி ஆகக்கூடாது தமிழ் தமிழ் பேசுவோம் ஆனால் தமிழர்கள் பிரதமர் ஆகக்கூடாது அதே மாதிரி ஒரு தமிழன் அப்துல் கலாம் அவர்கள் அவருக்கும் ஓட்டு போட மாட்டீங்க இன்னைக்கு இந்த மண்ணை சார்ந்த அண்ணன் சிபிஆர் இந்தியா முழுவதும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மண்ணில் சேர்ந்த சில சுயநல அரசியல்வாதிகளை தவிர இதுல சமூக நீதி பாதுகாக்க ரெட்டி யாருங்க சமூக நீதி பாதுகாக்கிறவரா ஆனா அண்ணன் சிபிஆர் அவர்கள் சமூக நீதி பாதுகாக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் பிறந்தவர் உங்களுக்கு வேணும்னா எப்படி வேணாலும் நீங்க தமிழக மக்களிடம் நான் ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன் சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு திமுக இண்டி கூட்டணிக்கு எந்த அருகதையும் கிடையாது ஏனென்றால் அவர்கள் சமூக நீதி இல்லாத ஒருவரை ஆதரிக்கிறார்கள்

உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தார் அவர் வந்து நக்சல்களுக்கு ஆதரவா அப்படின்னு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்ன உடனே நீங்க ஆதரவு கொடுக்கும் பொழுது சமூக நீதியின் பாதுகாவலராக இருக்கின்ற சமூகத்தில் பிறந்த ஒருவரை ஏன் நீங்கள் ஆதரிக்க மறுக்கிறீர்கள் ஒரு கேள்வி ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வி இரண்டாவது கேள்வி தமிழர்கள் என்று சொல் ஏன்னா சமூக நீதி காவலர் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ள முடியாது நான் அதை சொன்னேன்னா நீங்க சமூக நீதி யாரும் சொல்றீங்க அந்த சமூகத்தை பிறந்தவரை விட்டுட்டு நீங்க சமூக நீதியை பற்றி சொன்னார்ன்றதுக்காக பிறந்தாரை விட்டுட்டு சமூக நீதியை பற்றி சொன்னார்னு ஒருவரை நீங்க ஆதரிக்கிறீங்க பாருங்க அதற்காக நான் சொன்னேன் அதுக்காக ரெட்டி சமூகத்தை எதிர்த்து நான் பேசுறேன் தயவு செய்து போட்டுறதுங்க மறுபடியும் நான் சொல்றேன் எல்லா இல்ல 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 நான் எல்லா சமூகத்தையும் சொல்லும்போது சமூக நீதி பாதுகாக்கப்படுகின்ற அந்த இனத்தில் சமூகத்தில் பிறந்திருக்காரு அவர் சமூக நீதியை பற்றி பேசினார்னு மட்டும் சொல்கிறாங்க புரியுதா அதனால நான் சொன்னேன் அதனால என் சமூகத்தை எதுக்குமே நான் சொன்னதில்லை தயவு செய்து அப்படி போடாதுங்க ஜாதியை பற்றி நான் பேசலை ஏன்னா சமூக நீதியில் பிறந்தவர் அண்ணன் அந்த சமூகத்தில் பிறந்தவர் ஆனால் சமூக நீதியை பற்றி பேசினவரை நீங்கள் இன்னைக்கு சமூக நீதி காவலர்னு சொல்கிறீங்க ஒன்று ரெண்டாவது நான் சொல்கிறேன் தமிழர்களுக்கு நாங்கள் காவலாளர்கள் தமிழர்கள் எங்களுக்கானவர்கள் அப்படின்னு சொல்றீங்கல்ல தமிழர்களுக்கு நாங்கள் பாதுகாவலன்னு குவித்த திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஒன்று பச்சை தமிழனான அண்ணன் சிபிஆர் அவர்களை நீங்கள் ஆதரிக்க மறுக்கிறீர்கள் அதனால் தமிழ் பற்று என்ற தமிழ் பற்றாளர் என்று முகத்திரை கிழிகிறது இன்னொன்று நாங்கள் வேறு மாநிலத்தை பார்க்கவே மாட்டோம் வேறு மாநிலக்காரங்க எங்களுக்கு வேணாம் வேண்டாம் தமிழ்நாடு நாடு தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பீகாருக்கு போறீங்க பஞ்சாப் முதலமைச்சர் கூப்பிடுறீங்க அப்போ ஒரு அகில இந்திய கட்சியாக நாங்கள் மற்ற மாநிலத்தவரோடு இணக்கமாக இருந்தால் ஹிந்திக்காரன் காரணம் சொல்றீங்க ஏன் சொல்றீங்க ஹிந்தி தெரியாது போடான்னு பனியன் போட்டீங்கல்ல பீகாருக்கு போகும்போது பஞ்சாபுக்கு போகும்போது அந்த பனியனை போட்டுட்டு போங்க நான் சொல்றேன்

சிபிஆர் வருகிறார் என்ன அர்த்தங்க நான் இந்த மண்ணில இருந்து கேட்கிறேங்க தமிழ் முகமூடினா என்ன தமிழர் கிடையாது அவரு தமிழ் இல்லாத ஒரு முகமூடி போட்டு வராரா தமிழ் பற்று என்ற உங்க முகமூடி கிழித்து எரியப்படுகிறது என்பதான் தான் கல் அதனால தெலுங்கு காங்க தெலுங்கு அப்படின்ல நம்ம மாநிலத்துல ஒருத்தர் நிக்கிறாரு அது ஏன் ஆதரிக்கலன்னு கேட்கிறோம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் ஆனா அதே சந்திரபாபு நாயுடு தான் இந்த முடிவு எடுத்தார் நீங்க எப்போ மரியாதைக்குரிய சுதர்சன் ரெட்டி அறிவிக்கிறீங்க

இல்ல எங்களுக்கு தமிழ் வேட்பாளர் தான் வேணும்னு ஏன் கேட்கல ஏன் கேட்கல சுதர்சன் ரெட்டி மேல நான் மரியாதை வச்சிருக்கிற மிக பிரம்மாண்டமான ஒரு நீதிபதி அதை எந்த மாற்று கருத்தும் இல்லை இதே ஸ்டாலின் அவர்கள் திருச்சி சிவான் வந்தது இல்ல மயின்சாமி அண்ணாதுரை வந்தது ஏன் சிதம்பரம்னு வந்தது இல்ல கட்டாயம் ஒரு தமிழரை தேசிய ஜனநாயக கூட்டணி நிறுத்தி வைத்திருக்கிறது இந்திய கூட்டணியும் தமிழரை தான் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஏன் உங்களால் கூற முடியவில்லை ஏன்னா நீங்க தானே தமிழ் வெறியு பேசுறீங்க அதுக்காக நான் சொல்றேன் அதனால நீங்க தமிழரை நிக்க வைக்கல தமிழரை ஆதரிக்கல அதனால நிச்சயமாக ஸ்டாலின் அரசுக்கு இந்து மதத்தை பற்றி பேசுவதற்கோ தமிழர்களை பற்றி பேசுவதற்கோ சமூக நீதியை பற்றி பேசுவதற்கோ எந்த தார்மீக உரிமையும் இல்லை விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில வச்சுக்கிட்டு இருந்தா இன்னும் ரொம்ப பிரமாதமா இருக்கும் அவ்வளவுதான் தான் உங்க கூட்டணி விட்டு வெளியே மாட்டேன் ஏன்னா பாஜக உள்ள வந்துடும் வீசிக்கா சொல்றாங்க பிசிகா உள்ள வச்சுக்கிட்டு இருந்தேன் நிச்சயமா பார்த்தாக்கா நிச்சயமா வச்சு வெற்றி பெறும் எந்த மாற்று கருத்தும் இல்லை மிக மிக தவறான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டு நான் இப்போ இதை போட்டுருங்க நான் தாவேகாவை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்க இது எல்லாத்தையும் விட்டுட்டு பழைய பிடிச்சி இப்போ தாவேகாவை பற்றி பேசி முடிச்சாச்சுன்னாங்க பிரச்சனையே இல்லை இன்னைக்கு ஹாட் டாபிக் இதுதான் வன்னியரசு பேசுனதும் ஸ்டாலின் ஐயப்ப கோயிலுக்கு போகிறது ஐயப்ப மாநாடு போடுறதாம் அதனால இப்போ நான் விஜய் பத்தி பேச மாட்டேன் அதை விட தீவிரமான பிரச்சனை நிறைய இருக்கு சரி போய் பார்க்க சொல்லுங்க இப்போ விடுதலை தங்கர் மேல என்ன ஆசைன்னு நான் கேட்கிறேன் எத்தனை நாள் இருந்து விடுதல் தங்கரை போய் தேடிக்கிட்டு இருந்தாங்க இவங்க அது தெரியலன்னா தெரியாம இருந்துட்டு போட்டோம் இந்தியா முழுவதுமே நான் என்ன கேட்கிறேன் அண்ணன் சிபிஆர் இன்னைக்கு துணை ஜனாதிபதி ஆக்கிறது உங்களுக்கு அவ்வளவு கசுக்குதா உங்களுக்கு எல்லாம் முதல் அவங்க வரக்குறது உங்களுக்கு கசக்குதா நீங்களா தமிழர்களா நான் அப்படி நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க எங்களுக்கு ஆமா நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க ஒரு தமிழருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் மரியாதைக்குரிய மோடி அவர்கள்

அதனால ஆமா அறிவியா விஞ்ஞானமும் இணைந்ததாங்க விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இணைந்ததுதான் விஞ்ஞானம் மெய்ஞ்ஞானமும் இணைந்ததான் முதல்ல நீங்க வன்னி அரசுக்கு முதல் பதில் சொல்லுங்க அங்க அனுராக் தாக்கூர் போயிட்டீங்க அதான் ஸ்டாலினை வந்து நீ கள்ளக்குறிச்சியை பாரு இல்ல நான் வந்து நாங்குநேரியில வர கொலையை பாருன்னா உடனே மணிப்பூரை பாரு உத்தரப்பிரதேச பாரு மத்திய பிரதேசத்தை பாரு நேற்று ஒரு வரலட்சுமி செத்து கிடக்குறாங்க அவங்கள போய் பார்க்கல நீ ஷாப்பிங் போறீங்க சினிமா பாக்குறீங்க என்னங்க நடக்குதுங்க Dari singa ke hidul, sikat, dari dasut ke putri, sura tanda surau, wudha tangga, dari daging, wanda, siwanda, siwanda, jadi wanda,